அப்போது நம்ம எப்படி விதை நெல் ஆகிறது? சாமி அதுக்கு என்ன சொல்லியிருக்கார்? எல்லாரும் கும்பிட்டு போகிறதும் தேங்காய் உடச்சி போகிறதுக்கும் கற்பூரம் ஏற்றிட்டு போகிறதுக்குமா ஒரு ஒரு ஞானியும் வராங்க. ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஒரு ஞானி கும்பிட்றோம், விளக்கேற்றி வைக்கிறோம், ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம், சுற்றுறோம். அது இல்லை, அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, அதுதான் பாம்பன் சாமி. அப்போ பாம்பன் சாமி என்ன சொல்ல வர்றாரு? நம்ம எப்படியாவது இதை தேறணும், இந்த சுப்பிரமணிய வியாசத்தை படித்து இதிலிருந்து நம்ம உணர்ந்து தேறணும். முதல்ல சொன்ன பாருங்க, சுப்பிரமணிய வியாசத்துக்கு நிறைய சொன்னேன். அதெல்லாம் இந்த தொண்ணூறாவது கேள்விக்கு பதிலை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிட்டு, அது கூட இன்னும் சொல்லுவார் சாமி, நீ ப்ராக்டிக்கல் பண்ணுன்னுவார். படிச்சுட்டு போகிறதெல்லாம் ஒப்பிச்சுட்டு போகிறது, சண்முக கவசம் ஆறு முறை படி, குமாரசம் ப படி, இது பகை கட்டத்தில் படி, இதெல்லாம் ஒரு தியரி சப்ஜெக்டு. அது வந்து வேறு, இது வந்து ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட். நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் தான் அது ஜெயிச்சாகணும், அது இன்னொருத்தர் முடியாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பாம்பன் சாமியோட அனுகிரகத்தை பூர்ணம் பெற்றவங்க மட்டும் அல்ல, முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பூர்ணம் பெற்றவங்க மட்டும்தான். திருஞான சம்பந்தரோ சுந்தரரோ கூட அந்த வரைக்கும் உலகம் போயும் கூட அபர சுப்பிரமணியர் அபர சிவம் அப்படின்னு ஆகி மறுபடியும் திருப்பி கீழே வந்து மறுபடியும் திருப்பி மேலே போகிறாங்க. அதுவும் இல்லாமல் போகிறதுக்கு தான் சாமி இதை அதை தான் முதல்ல ரெண்டு ஓங்காரம் பதிகத்தை படித்தேன். இந்த பத்து பாட்டு இருக்குது, ஓரெழுத்து மந்திரம், ஓரெழுத்துக்கு விளக்கம் சொல்லி நான் அந்த கண்ணியில் அந்த தேர்ந்தேனே என் கண்ணி அப்படின்னு எழுபத்தி ஒன்றாவது பதிகம் முதல் மண்டலத்தில் வருது. அதை எழுதின அதே காலத்தில் சாமி தான் எழுதியிருக்கார். அந்த ஓங்காரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பார். அந்த ஓங்காரம் உயிருக்குள்ளே இருக்குதுன்னு தான் கொடுக்குறாரு. இதில் நீங்கள் அதை தெரிஞ்சிக்க போகிறீங்க. தெரிஞ்சு அது எப்படி நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, எப்படி நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இதில் கொடுக்குறாரு. அப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை செயலில் இருக்கிற தொட்டு அந்தந்த நபர்கள் அவங்கவுங்க புரிஞ்சுக்கின்னு திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்து பயிற்சி எடுக்கணும், இல்லை எழுதி வச்சு நோட்ஸ் எடுத்து படி பயிற்சி எடுக்கணும். அப்படின்னா சுப்பிரமணிய வியாசம் புத்தகத்தையே நீங்கள் வாங்கி படிக்கலாம். இல்லை அது வேணும்னா நான் உங்களுக்கு செல்ஃபோன்லேயே உங்கள் செல்ஃபோனுக்கே அனுப்பிச்சிடுவேன். அதை நீங்கள் வீட்டிலே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்து அது தொண்ணூறாவது கேள்வியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அது முன்னாடி எண்பத்தொம்போது வரைக்கும் படிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாமி கொள்கையில் வந்தீங்கன்னா அந்த பக்தியோட அந்த உணர்தலோட, அது உணர்தல்னு பேர், அது அவங்கவுங்க தான் பண்ண முடியும். இந்த தொண்ணூறாவது கேள்வி, குகேசனை உபாசிப்பவர் அடையும் கதி யாது? குகேசனை உபாசிப்பவர் அடையும் கதி யாது? இதுதான் அந்த கேள்வியில் வரக்கூடியது.
குகேசனை நான் கும்பிட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு என்னப்பா ப்ராப்ளம் கிளியர் ஆகும்? நம்ம மனசு வியாபார மனசு தானேங்க. என்ன பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அங்கே எந்த கோயிலுக்கு போனால் பலன் கிடைக்கும்னா தான் கோயிலே கூட்டம் இருக்குது. இல்லைன்னா சில நிறைய கோயில் வெறுமனே தான் இருக்குது. அப்போ இதில் என்ன அந்த மனம் விரும்புது, எனக்கு என்ன அங்கே போனால் நடக்கும் அப்படிங்கிறது தான். இது நீ எங்கே போறியோ எங்கே போகலையோ, நீ வீட்லேயே உட்காந்துன்னு சாமி அதுதான் சாமியோடைய சித்தாந்தம். நீ வீட்டிலே இரு, ஆனால் வீட்டில் இருந்து நான் சொல்கிறத ஒழுங்காக பண்ணு, இதுதான் சாமி சொல்கிறது. அதுக்கப்புறம் முடிஞ்சால் நீ கோயிலுக்கு போ, கோயிலுக்கு வா, இதுதான். அப்போது குகேசனை உபாசிக்குனர் கதி யாது, இது ஜீவான்மா கேள்வி கேட்குது. இதுக்கு பரமான்மா உள்ளுக்குள்ளேருந்தே பாம்பன் சாமியோட பரமான்மா பதில் சொல்லுது. நம்மளாம் சொல்லலை, அவர் சொன்னதை எழுதியிருக்காரு அந்த ஞானகுரு. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அதுக்குள்ளே எழுதிட்டார். பிரிண்டாகி வந்துடுச்சு அந்த பீரியடில். யார் எப்படி செய்கின்றார்களோ, யார் எப்படி யாசிக்கின்றார்களோ அவர் அப்படி ஆகின்றார். யார் எப்படி செய்கின்றார்களோ, யார் எப்படி யாசிக்கின்றார்களோ, குகன்கிட்ட யார் எப்படி செய்கிறாங்களோ அது போல் அவங்க ஆகிறாங்க. குகன்கிட்ட யார் எப்படி யா கேட்குறாங்களோ அது போல் அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம அப்போ கேட்குறது என்ன, யாசி யாசிக்கிறது என்ன, என்ன செய்கிறோம்? அடுத்து அதை நம்ம விரதம் இருக்கிறோம், நம்ம முருகா என் குடும்பத்து பிரச்சனை தீரு, இதுதான் நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அதுக்கு மேலே போக தெரியல, ஆனால் அதுக்கு மேலே போகணும். கேட்க கேட்குறீங்க, பெருசாக கேளுங்களேன். அதான் குகனை உருவ தியானம் சாமி வழியில் சொல்லும் பொழுது தியானம் செய்கிறத பற்றி சொல்லியிருப்பார். உருவ தியானம் செய்பவர் உருவமாகவும், குகனை உருவ தியானம் செய்பவர்கள் உருவமாகவும், குகனை லய தியானம் செய்பவர்கள் லயமாகவும். அதாவது பாவனையில் பழக்குவாங்க. நான் இந்த கோயிலுக்கு திருச்செந்தூர் போனப்பா, அங்கே அபிஷேகம் பண்ணாங்க, நல்லா கண்ணார பார்த்துட்டு வந்தேன். அது லயம். மாலைலாம் போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது, அலங்காரம் நல்லா இருந்தது, பார்த்துட்டு வந்தேன். தரிசனம் நல்ல தரிசனம் கிடச்சிது. சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க, இது லயம். அதை மறுபடியும் திருப்பி இங்கே வந்து நினைக்கும் பொழுது லயம், அதை அங்கேயே நினைக்கும் பொழுது உருவம். இந்த உள்ளத்தில் உருவ தியானமாக லய தியானமாக இதுதான் கேட்குறார். ரெண்டு தான் நீங்கள் பண்ண முடியும். உருவ தியானம்னு ஒன்று பண்ண முடியும், லய தியானம்னு ஒன்று பண்ண முடியும். ரெண்டுத்தில் உருவ தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு தரம் பண்ணுறது இல்லாமல் அவங்க சில பேர் குலதெய்வத்தெல்லாம் போய் மாதம் மாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு வரும் பொழுது, தொடர்ந்து தியா மனதில் தியானிக்கும் பொழுது உருவத்தையே தியானம் பண்ணுறது. ஏற்கனவே சேந்தன் செ செக்கர்வேல் செம்மாப்பு, செக்கர்வேல் இருமாப்பு, அதில் சாமியுடைய சித்தாந்தம் எதுன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டில் கொடுக்குறது இதுதான் கொடுப்பார். ஏதாவது ஒரு முருகன் எடுத்துங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஏதாவது ஒரு முருகன் எடுத்துங்க, அந்த முருகனையே மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சி தியானம் பண்ணுங்க சொல்லி சாமி எழுதியிருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அட்லீஸ்ட் நீங்கள் அந்த உருவத்துக்குரிய நிலைக்கு, அதாவது திருஞான சம்பந்தருடைய முதல் நிலை, அந்த அந்த அபர சுப்பிரமணியர் ஆகிற நிலைக்கு நம்ம போகிறதுக்கு வழி இருக்கிறது அப்படிங்கிறத. அது அபர சுப்பிரமணியன் ஒரு இடம் போயிட்டீங்கன்னா அது வந்து பரசுப்பிரமணியர் ஆகிறது வசதி. அபர சுப்பிரமணியர் ஆகிற வரைக்கும் தான் உங்களுக்கு தேவைப்படுது. அப்போது முதல்ல என்ன பண்ணணும், உருவத்தையே தியானம் பண்ணி உருவத்தையே நீங்கள் வழிபட்டு உருவ தியானத்தின் மூலமாக உருவமாக மாற வேண்டும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா மனசில் அதை நினச்சிக்கிட்டே லயம் நினச்சிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதோடு அதை பாட்டை பாடின்னு அதை நினச்சிக்கின்னு திருப்புகழ் பாடின்னு அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அது லயம். அந்த தியானம் பண்ணுறவங்களுக்கு உருவத்துக்கும் உருவ ரூபத்துக்கும் சாயுட்சத்துக்கும் இடையில இருக்க பதவி கிடைக்குமா? சாயுட்சத்துக்கும் சாரூபத்துக்கும் இடையில இருக்க பதவி வேணுன்றவங்க லயத்தில் இருப்பாங்களாம், தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதே நினச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ கோயில் இங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, கோயிலில் போய் உருவம் கும்பிட்டு இருக்கீங்க. நம்ம தமிழ்நாடை தாண்டினா எத்தனை கோயில் இருக்குது பார்க்க முடியும், எத்தனை கோயில் போக முடியும்? நகர வாழ்க்கையில் இருக்க எங்கே கோயிலுக்கு போக முடியும்? அப்போ லய தியானம். அப்போ அதை நினச்சிக்கிட்டே கும்பிட்டுன்னு இருக்காங்க. பஸ்ஸில் போகும்பொழுது, வேலைக்கு போகும்பொழுது நினச்சிக்கிட்டே கும்பிட்டுன்னு இருப்பாங்க. அது லய தியானம். அப்போ அவங்களுக்கு இதை விட உயர்ந்த பதவி, சாரூப பதவியை விட சாரூப பதவிக்கு மேலே சாயிச்ச பதவி கீழே ஒரு பதவி கிடைக்குது. அப்படி லயத்திலே இருக்கவங்களுக்கு அது சிந்தனை பண்ணின்னு இருந்தாலே அதுக்கு பலம் இருக்குது. சரி, அது ரெண்டாவது ஆயிடுச்சு. அடுத்தது சாரூபம் சாயுச்சியம் அப்படின்ற ரெண்டு பதவிக்கு இடையில நீங்கள் வரீங்க. மூணாவது ஒரு பதவி இருக்குது, அதாவது சாரூபம் சாம் சாமீபத்திற்கு வரீங்க. இப்போ சாலோகம் சாமீபம் சாரூபம் சாயுச்சியம் நாலு பதவி. அதில் சாரூப பதவிக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உருவத்தை கும்பிட்டு வந்துடுறீங்க. சாயுச்சிய பதவி கிட்டத்தட்ட வர்றதுக்கு உங்களால் அதை வர முடியுது லய தியானத்தில். லய தியானமும் இல்லை, உருவ தியானமும் இல்லாமல் வேறு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சாமீபமும் சாயிச்சு சா சா சாமீபமும் சாலோகமும் கிடைக்கும், தேவலோகமும் சாலோகமும் சாமீபமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. வரு அதாவது உருவத்தை அந்நியமாக பூசிப்பவர்களுக்கு, உருவத்தை நீங்கள் வெளியே, அதாவது நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அதை உள்ளுக்குள்ளவே பூசிச்சிங்கன்னா இந்த சாரூப சாலோக சாயுச்ச பதவி, இதை உள்ளுக்குள்ளே நினைக்காம மனசுக்குள்ளே நீங்கள் ஆன்மாக்குள்ளே நினைக்காம ஒரு கோயிலில் இருக்கா போலயே நினச்சின்னு கும்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, அப்போ பதவி மாறி போயிடுது. அந்த பதவி பேர் சாலோகம் சாமீபம். சாலோக பதவி, சாலோகம்ன்றது தேவனுடைய தேவலோகத்தில் ஒரு தேவராக இருக்கலாம், சாமீபம்ன்றது இறைவன்கிட்ட அருகில் தொண்டு செஞ்சுன்னு இருக்கலாம். நல்லா கவனிச்சிங்க, கோயிலுக்கு போய் செய்கிறவங்களுக்கு பலன் உண்டு. கோயிலுக்கு போய் புறமாக செய்யும் பொழுது இதே போல் அங்கே போய் தேவலோகத்திலும் புறமாக இருந்து செய்யணும். அப்போ கோயில் என்பது என்னதுன்னு சொன்னால் தேவலோகம். இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா அப்போ கோயிலுக்கு போய் தொண்டு செய்கிறது ஒரு வகை, மனசுக்குள்ளவே வழிபடுறது ஒரு வகை. இந்த ரெண்டு வகையில் ஒரு வழிபாடு நம்ம எடுக்கணும். இப்போ எவ்வளோ தூரம் உங்களுக்கு புரியுதுன்னு பாருங்கள். ஒன் இதெல்லாம் அது புக்கை வாங்கி மறுபடியும் திருப்பி படித்து பாருங்கள், திரும்பி மறுபடியும் கேளுங்க. இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்கிங்க. ரெண்டு நாலு வகை வழிபாட்டை ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று சாரூப வழிபாடு, சாரூபமாக போகிற பதவி அடையிறது. சாலோ சாரூபத்துக்கும் சாயுச்சத்துக்கும் இடையில ஒரு பதவி அடையிறது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ளவே தியானம் பண்ணிட்டு வரணும். சரி, இந்த ரெண்டு பதவியும் நமக்கு மனசுக்குள்ளே தியானம் பண்ணுறதுக்கு மனசு அதில் உடன்படலை. அப்போ என்ன பண்ணணும், கோயிலுக்கு போய் பண்ணுறோம். கோயிலுக்கு போய் பண்ணும் பொழுது அப்போ அந்த உருவத்தை வந்து அந்நியமாக தான் ஆகிடுது. அது வேறு, அங்கே முருகன் அங்கே இருக்கப்போ நினச்சின்னு இருக்கோம், அந்நியமாக வழிபடுறோம். அப்போ அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். முருகனை வேற ஒரு இடத்துல இருந்து கும்பிடுறோம், பிள்ளையாரை வேற ஒரு இடத்துல கும்பிடுறோம். அப்போ வேறு அந்நியமாக வழிபடும் பொழுது சாலோக பதவியும் சாமீப பதவியும் கிடைக்கும். அந்த தேவலோகத்து வரைக்கும் போகலாம், தேவலோகத்தில் ஏதோ தொண்டு செஞ்சுன்னு இருக்கலாம். இதுதான் அங்கே அமையிற பதவிகளாக இருக்குது. அதுக்கப்புறம் எவன் எந்த ரூபத்தை நினைத்து கொண்டு உடலை விடுகிறானோ அவன் அந்த ரூபத்தை பெறுகிறான். இதுதான் முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒருவன் இறக்கும் பொழுது எதை நினைக்கிறானோ அதுதான் அவங்க அடுத்த பிறவின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அதை தான் இந்த சுப்பிரமணிய வியாசத்தில் சாமி தீர்க்கமாக எழுதி கொடுத்தார். கைப்பட எழுதி அச்சிட்டு ப்ரூஃப் பார்த்து கொடுத்துருக்கிறாரு. வேதத்துலேருந்து எடுத்து எழுதி கொடுக்குறாரு. அதுக்கு ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சைவ சித்தாந்தம், வேதம், ஆகமம் எல்லாம் இது ஒத்துக்குது. எவன் எந்த ரூபத்தை நினைத்து கொண்டு உடலை விடுகின்றானோ அவன் அந்த ரூபத்தை அடைகிறான் அடுத்த அடுத்த பிறவி.
அப்போ நீ இறைவன் நினச்சின்னு இருந்தீங்கன்னா ஒரு வேளை இறைவனாக அங்கே போக முடியும். அப்படி இல்லைன்னா வேறு மறுபடியும் திருப்பி என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அப்படிங்கிறது தான் அதில் கூட ரகசியம். அப்போ நீங்கள் நம்ம இது இதில் பொறுத்த வரைக்கும் சுவாமி சொல்கிறது கடவுள் நிலையை அடைவது தான். நீங்கள் எந்த சாமி வேணாலும் கும்பிட்டுக்கலாம். அப்போ அதுக்குள்ளர முருகன் இருக்குது. உங்களுக்கு குலதெய்வமாக ஒரு சாமி கும்பிட்டுக்கலாம், உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக ஒரு சாமி கும்பிட்டுக்கலாம், உங்களுக்கு ஏதோ ராசி அனுகிரகம் தரக்கூடிய ஏதோ உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு கடவுள் உங்களுக்கு இருக்கலாம், அதை கும்பிட்டுக்கலாம். அந்த ரூபமும் நீங்கள் அடைவீங்க. அதுதான் அதில் சொல்லப்படுறது. அது வேதத்தில் என்ன சொல்லுதோ அதை தான் சாமி எழுதுகிறார். இது ஃபஸ்ட்டில் எழுதின பீரியடு. அப்போ இது வந்து எல்லாமே வேதத்தை பார்த்து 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 எழுதியிருக்காரு. அப்போது நீங்கள் எந்த ரூபத்தை நினைத்து கொண்டு உடலை விடுகிறீர்களோ அவங்களுக்கு அந்த ரூபத்தில் சித்திச்சு அடுத்து பிறவி கிடைக்கும். அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றின்னு இருக்குது ஒரு அம்மா, வயசான அம்மா, அந்த பிள்ளையார் கோயிலுக்கு நீ விளக்கேற்ற முடியலேன்னு நினச்சா அடுத்து அந்த பிள்ளையார் வந்து அந்த கோயிலில் வந்து உட்காந்துருக்கும். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்படி உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன். அவன் முனீஸ்வரனை கும்பிட்டுருந்தா நான் முனீஸ்வரன், அவன் வேறு பெருமாளை கும்பிட்டுருந்தா பெருமாள், வேறு ஏதோ ஒரு கிராம தேவதை கும்பிட்டுருந்தா கிராம தேவதை. அவங்கவுங்களுக்கு இஷ்ட தேவதை, குல தேவதை, கிராம தேவதைன்னு ஒன்று ஒன்று இருக்குது. அதன் அந்த குள்ளர இருக்கிற ஒரு துகள் தான் முருகன். அந்த முருகன் அந்த ஆற்றல் சக்தியும் அறிவு சக்தியும் அந்த தேவதைக்கும் கொடுத்துன்னு இருக்குது அப்படிங்கிறது தான் வேதம். இதனால் இந்த சிலை வழிபாடு வந்து நீங்கள் மறுக்கலை, உங்களுக்கு என்ன நடக்கும் முடிவு என்ன அப்படிங்கிறது தான் இதில் விளக்கமாக கொடுக்குறாரு. இப்போ இந்த முப்ப இந்த தொண்ணூறாவது கேள்வியில் விளக்கமாக இப்போ இப்போ எத்தனை பாயிண்ட் சொல்ல, மூணு நாலு பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஐம்பது பாயிண்ட் இருக்குது. அடுத்து அடுத்து சொல்லிட்டு வருவேன். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நோட் வச்சுட்டு எழுதி வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் வெற்றி பெறணும். இதில் நீங்கள் என்னென்ன சுப் சஷ்டியில் வாங்குறீங்க, இதில் சாமி அதுக்குரிய ஒரு சுப்பிரமணிய வியாசத்தில் கொடுக்குறாரு, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அது பாம்பன் சுவாமிகள் வாக்குக்கு பொய் இருக்காது. அடுத்தது சாரூப சாலோப சாமீப பதவி பெற்றவர்கள் அபரமூர்த்திகள் அப்படின்வார். இந்த சா இந்த அதாவது தேவலோகம் போனாலும் தேவனுடைய உருவத்தை பெற்றாலும் தேவன் அருகில் இருந்தாலும் அது பரமுத்தி கிடையாது, முத் மு முழுசான மோட்சம் கிடையாதுன்னு அர்த்தம். அதுவும் வந்து கம்ப்ளீட் இன்கம்ப்ளீட்னு அரியர்ஸ் இருக்கிறதும். காலேஜ் போயிட்டீங்க, ரெண்டு பேர் அரியர்ஸ் வச்சுருக்கீங்க, அந்த ரெண்டு பேர் அரியர்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பட்டம் கிடைக்கும். மறுபடியும் திருப்பி இன்னொரு பிறப்பெடுத்து மறுபடியும் திருப்பி வரணும். மீண்டும் பிறந்து பற்று இல்லாத நிலையில் ஞானத்தில் வாழ்ந்து சாயுட்ச பதவி பெறணுன்றார். மீண்டும் மறுபடியும் அவதரிக்கணும். இந்த மூணு பறவைகள், சாலோகம், சாமீபம், சாரூபம், மூணு பதவிகளில் எந்த ஞானி எந்த துறவி போனாலும் மறுபடியும் அவனுக்கு பிறப்பு இருக்குது. மறுபடியும் அவன் என்ன பண்ணணும்? ஞானம் பெற்றவனாக வருவான். அத்தோட அவன் என்ன பண்ணுவான்? பற்று இல்லாமல் இருக்கணும். பற்றே இருக்காமல் ஒருத்தனாக வருவான். அவன்தான் வந்து அடுத்து மறுபடியும் திருப்பி சாயுட்ச பதவி அடைய முடியும். அது வரைக்கும் அவனுக்கு மோட்சம் கிடையாது. துணி துவைச்சி துவச்சி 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 வெளுக்கிற வரைக்கும் விடமாட்டார் கடவுள் அப்படிங்கிறத இதில் சொல்லப்படுறது. அடுத்ததாக உடலை விலக்காது சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளும், பர்டிகுலர் எழுதுகிற பாருங்க, உலகை உடலை விடாமல் உடலோடு போனார், கட்டையோடு போனார் கைலாசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உடலோடு வெள்ளை குதிரை போனார்னு சொல்லுவாங்க. அது எழுதுகிறாரு, உடலை விடாது. நிறைய இருக்குது, அது நான் கொஞ்சோண்டு ஷார்ட்டாக மூணு வரியில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் தமிழில் கொடுத்துன்னு இருக்கேன் உங்களுக்கு. உடலை விளக்காது கைலாயம் சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஜீவன் முக்தர் சமாதிகளும் மேலுலகில் சில காலம் வாழ்ந்து பரமுத்தி ஆவாங்க. அவங்களும் போய் மேலுலகத்துக்கு போயிட்டாங்க. ஆனாலும் பரமுத்தி ஆகணும். பரமுத்தின்னு ஒன்று இருக்குது, அந்த மோட்சம். அதை அடையிறதுக்கு அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்தாகணும். அதை நீங்கள் இங்கேயே கழிச்சிட்டு போகிறது சுலபம் அப்படிங்கிறது தான் சாமி இதில் சொல்ல வர்றது. அதனால் இப்போது அடுத்ததாக எடுக்கும் பொழுது, வேறு தேவர்களின் உருவத்தில் லயம் ஆனவர்கள் கர்ப்பாந்த காலம் வரை வா வாழ்ந்து அங்கு வாழ்ந்து பரமுத்தி அடைவார்கள். அதாவது இப்போ இந்த க கலியுகம், திரேதாயுகம், கிரேதாயுகம், துவாபர யுகம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த திருக்கழுகுன்ற கழுகு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கதையை சொன்னேன் இல்லைங்களா, அந்த கதையை பார்த்தா அப்போ இது ஞாபகம் வரும். அப்போ அந்த மாதிரி வேறு தேவர்களை கும்பிட்டுன்னு இருக்கோம், அதிலே ஐக்கியமாயிட்டோம், அதிலே லயமாயிடுறோம், அதையே வழி வழிபாடு பண்ணியிருக்கோம். நான் அதுலேருந்து எனக்கு மாற்றிக்க விரும்பலை. ஆனால் நான் நான் மனசு வந்து ஆன்மா வந்து பொது, நான் இறைவனை கும்பிட்டுன்னு இருக்கேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்கலப்பா, நான் இது அப்படின்னு போகிற ஒருத்தர் வாழறாங்க. அவங்களுக்கு என்ன வரும்னா, மேல் உலகம் வரைக்கும் போக முடியும், அதுக்கப்புறம் அவங்க மோட்சம்னு ஒன்று அடையிறதுக்கு அங்கே நிறைய டைம் பிடிக்கும். இப்போ அஞ்சாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு யுகத்துக்கு அத்தனாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் அங்கே தேவர்களாக வாழ்ந்துன்னு இருக்கலாம் தவிர அங்கேயும் மோட்சம் கிடையாது. அதுக்கப்புறம் லேட்டாக மோட்சம் வருது, அந்த மோட்சம் வர்றது தான் லேட்டாகும். ஆனால் கண்டிப்பாக அது பதவி உண்டு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் அப்போ மறுபடியும் அவங்க பிறக்கணுமானா அது தேவையில்லை, அங்கேயே இருந்து மோட்சமாக வரலாம் அப்படின்னு அர்த்தம். மூர்த்திகளை பிரம்மமாக உபாசிக்கும் போது அந்தந்த தேவதைகள் இறுதியில் பரமான்மாக்கள் ஆன்மாவுடன் இரண்டரை கலப்பார்கள். மூர்த்திகளை பிரம்மமாக பூதி பூசிக்கணுமா. அதாவது நம்ம எந்தெந்த சிலையை வழிபட்டாலும் சரி, எந்த தேவதை கும்பிட்டாலும் சரி, பல ஆயிரம் இப்போ எல்லா ஊர்லேயும் எத்தனையோ சண்டைகள் நடந்து சண்டை போட்டு சாமி கும்பிட்டுன்னு இருக்கிறாங்க. விடாப்புடியாக வைராக்கியமாக கும்பிட்டுன்னு இருக்காங்க. அவங்க எப்படி வேணாலும் கும்பிட்டோம், அந்த சிலைக்குள்ளேயே நினச்சி சண்டை போட்டுன்னு இருக்கிறது பதிலாக பிரம்மமாக நினச்சி கும்பிடும். அதை கும்பிடணும்னு மனசு வச்சு கும்பிடும். அப்படி பிரம்மமாக கும்பிட்டா மூர்த்திகளை பிரம்மமாக உபாசிக்கணும். மனசு உபாசித்து அப்படி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த எந்த தேவதை நீங்கள் கும்பிட்டீங்களோ அந்தந்த தேவதைகள், எந்த தேவதைனாலும் கும்பிட்டுக்கோ, எல்லையம்மன் கும்பிட்டுக்கோ, பொன்னியம்மன் கும்பிட்டுக்கோ, செல்லியம்மன் கும்பிட்டுக்கோ, எந்தெந்த தேவதைகளை கும்பிட்டுக்கிறியோ அந்தந்த தேவதைகள் என்ன பண்ணுன்னா இறுதி காலத்தில், அதாவது இந்த இந்த பிரளயம்னு ஒன்று முடியுது இல்லைங்களா, அந்த காலத்தில் அவங்க அந்த தேவதையோட மோட்சத்துக்கு வருவாங்க. அந்த தேவதை இட்டுன்னு போகணும். எந்த தேவதை அது டைம் பிடிக்கும். மீன்ஸ் என்னன்னா, நீ எந்த சாமி வேணாலும் கும்பிட்டுலாம், கும்பிடும் பொழுது வேதத்தில் இருக்கிறத எழுதியிருக்காரு. அந்த தேவதையும் அதுக்கு தான் அப்போ தான் மோட்சம் கிடைக்கும். ஏன்னா அதுவும் அபரமாக இருக்குது, பரமாகலை. அதுவும் கூட நீங்கள் நம்மளும் போய் அபரமாக இருந்து மேலே மோட்சமாகிறோம். அப்படி அபரம் பரம் இந்த வார்த்தையும் ஞாபகம் வச்சிங்க. பரம்னா இறைவன், அபரம்னா இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா. அதுதான் அந்த தேவதைகளும் இருக்கிறாங்க. அவங்க கூட போகும்பொழுது லேட்டாகுது அப்படிங்கிறத நம்மளை போல் முன்னாடி கும்பிட்டு அபரமாகி ஒரு கோயிலில் சிலையாக இருந்துன்னு இருக்காங்க. அவங்க மொத்தமாக அழைச்சின்னு போவாங்க. சாமி இது கூட அவருடைய புக்கில் எழுதுவார், யார் யாரெல்லாம் என்னை வழிபடுறீங்களோ, யாரெல்லாம் என்னை வழிபடுறீங்களோ, என் கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, முருகனையே வழிபட்டு வரீங்களோ, அவங்களெல்லாம் மகாதேவ மண்டலத்தார், அவங்களெல்லாம் நான் முருகப்பெருமானிட்ட அழைத்து செல்லும் தலைமை சீடனாக இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? சாமி தொண்டு செஞ்சவங்க எல்லாருமே சாமி போகும்பொழுது தான் போக முடியும்னு அர்த்தம். அப்போ சுப்பிரமணியதாசன் கும்பிட்டோம்னா அவர் இன்னும் போகலை, இங்கே எங்கேயோ இருக்காருன்னு அர்த்தம். ஒரு மரமாக இருக்கார், மகிழ மரமாக இருக்க இருக்கார். ஒருத்தர் அந்த அம்மா சாப்பாடு போட்டாங்கன்னா அவங்க ஒரு வேப்ப மரமாக இருக்காங்க, ஒரு அத்தி மரமாக இருக்காங்க, ஒரு பலா மரமாக இருக்காங்க. யாரும் சாமி கூட தான் போக முடியும். ஐநூறு வருஷங்கள் இருப்பேன்னு அவர் சொல்கிறார். அதை தான் அந்த மாதிரி விஷயந்தான் இப்போ இதில் சொல்கிறது. இப்போ அடுத்ததாக சங்கார காலத்தில் சிவன் எந்த ஆன்மாக்களை அனுகிரகம் செய்கிறாரோ அந்த ஜீவான்மாவுடைய ஜீவான்மா உடல் சி சிவனால் விரிவடைகிறார். அதாவது ஒரு ஜீவான்மா உடல் வந்து சிவன் அனுகிரகம் பண்ணணும்.
சிவன் அனுகிரகம் பண்ணியாச்சுன்னா சிவன் கூட ஜாயிண்ட்டை சேர்ந்து காந்தமாயிடும். காந்தத்தோடு சேர்ந்த இரும்பு காந்தமாகும். அதுபோல் ஜீவான்மாவை அனுகிரகம் பண்ணினார்னா அந்த ஜீவான்மா அது அனுகிரகம் பண்ணு பண்ண பண்ணுவார். அந்த பண்ணுறதுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்கணும். அதாவது சங்கார காலத்தில் அதுக்கு எவ்வளோ டைம் இருக்குது, உடனே முக்தியா அது கிடையாது. சங்கார காலத்தில் சிவன் ஜீவன் சிவன் எந்த ஆன்மாக்களை அனுகிரகம் செய்கிறாரோ அது அதோட ஜீவான்மா வந்து அந்த சிவனால் இன்னும் கொஞ்சம் எலாபரேட் ஆகி கொஞ்சம் நிறைய ஆற்றல் பெற்று நிறைய பலம் பெறும். ஒடுக்குதல், படைத்தல், அருளல் காலங்களில் அவரவர் வினைகளுக்கு ஏற்ப அதிகார பதவி அதிகாரம் அளவு பெறுகிறார்கள் அப்படின்றார். அது என்ன விஷயம்னா, இந்த சங்கார காலம் ஒன்று இருக்குது, சிருஷ்டி காலம், ப படைத்தல் காலம் ஒன்று இருக்குது, வளர்த்தல் காலம்னு ஒன்று இருக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் அப்படின்றதுல அந்த காலங்கள் முடிஞ்சு வரும் பொழுது, அந்த சுழற்சி வரும் பொழுது அப்போது நம்மெல்லாம் என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், என்னென்ன மலபரிபாகம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த உயிர் என்னென்ன புண்ணியம் பண்ணியது, எந்தெந்த வரவு செலவு கணக்கு மாதிரி நம்மளுடைய உயிருடைய கனவுகளை அளவு அளவீடுகளை கணக்கிட்டு இதுக்கு தகுந்தா போல் அதிகாரம் கொடுப்பாங்க. நீ இந்த வே நீ இந்த வேலை செய், நீ இந்த வேலை செய், நீ இந்த தேவராரு, நீ முப்பத்து முக்கோடி தேவர்கள் வர்றாங்க இல்லைங்களா, அந்த தேவதைகள் இது நம்ம கொடுக்குறாங்க. அந்த பதவி அதிகாரம், அந்த அதிகாரத்தை கொடுக்கறது தான் இதில் வந்து சொல்லப்படுறது. அதிகாரம் அவரவர்களுக்கு தகுந்த வினை பயனுக்கு தகுந்தா போல் அதிகாரம் தேவலோகத்தில் வழங்கப்படுகிறது. அங்கேயும் போய் நேராக போய் கடவுள் கூட நம்ம சேர்ந்துட முடியாது. அங்கேயும் போய் நம்ம இன்னொரு, அதாவது இப்போ இந்த உயிரில் நமக்கு வினைகள் இருக்கிறது, கர்மாக்கள் இருக்கிறது. இந்த வந்து உயிர் சகலர் இப்போ இது அதுக்கு போகும்போது ரெண்டு இது இருக்குது அங்கே, ஆணவம், கண்மம், மாயை. மாயைங்கிறது ஒரு உடல் தான் மறையுது. ஆணவமும் கண்மமும் அங்கேயும் இருக்குது. கண்மா இருக்கிறதோடு தான் பிற பெருமாளும் மறுபடியும் பிறந்துன்னு இருக்கார், பிரம்மனும் பிறந்துன்னு இருக்கார். அதனால் பெருமாள் பிரம்மாவை பற்றி ரோம ரிஷியில் கூட வந்துச்சு, மறுபடியும் மறுபடியும் இப்படி வருதுன்னு. அதனால் திருவொற்றியூரில் ரோம ரிஷி சமாதின்னு காட்டுறாங்க. வேறு எங்கெங்கே ரம ரோம ரிஷி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதில் அவர் முடி ஒரு ஒரு முடியும் கொட்டும் பிரம்மாவுக்கு ஆயுளுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் நான் யாருக்கு போனாலும் எந்த ஆன்மாக்கள் போனாலும் அதிகாரம் பெறணும்னா அந்த அளவுக்கு அந்த பக்தியோடு அந்த தபத்தோடு அந்த சிரத்தையோடு அந்த இறைவனை மூர்த்தங்களை எடுக்கும் பொழுது அந்த சிவன் அந்த பிரளய காலத்தில் ஒரு நல்ல ஒரு அனுகிரகம் பண்ணி நல்ல பதவி கொடுப்பார். இல்லைன்னா பதவி இல்லாத ஒரு அமைப்பில் நம்ம இருந்து நிற்போம். இப்போது இது புரியாமல் உருவம் லயம் முக்தி பெற்றவர்க்கு பரமுக்தி இல்லை என்று பிதற்றுகிறார்கள். சாமி இப்படி எழுதி வச்சிருப்பார். அதாவது லயம் பக்தியில் வரவனுக்கு நினச்சிக்கினே வாழ்ந்துன்னு இருக்கான், கோயிலுக்கே போகல, அவனுக்கெல்லாம் முக்தி கிடையாதுப்பா, இவங்க உட்காந்து சும்மா இல்லாமல் சொல்லியிருப்பானுங்க. அவன் கோயிலுக்கு போகலனாலும் அவன் மனம் கோயிலுக்கு போகுதுன்றது இவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு மோட்சம் வாங்கிடுவான். அதில் உருவம் உருவத்தை நினச்சிக்கினே வாழ்ந்துன்னு இருக்கான்பா, மனசுக்குள்ளே உருவத்தை நினைக்கிறான், மனசுக்குள்ளே லயமாக இருக்கான், அவனை போகிறதுக்கு நேரம் இல்லை. அதில் இவன் கோயிலுக்கு போகிறவன் பெரிய ஆளுன்னு இவன் நினச்சின்னு இருக்கிறான். கோயிலுக்கு போகிறான் போகல அப்படி கிடையாது. உருவம் பக்தியோ லயம் பக்தியோ உள்ளுக்குள்ளேயே நினச்சின்னு வாழறான் இல்லையா, அவனுக்கும் பரமுத்தி உண்டு. அவன் அந்த லோகம் போயிட்டானா உண்டு. அதாவது ஒரு அட்மிஷன் கிடைச்சாச்சுன்னா உண்டு. அந்த அட்மிஷன் வாங்கிறதுக்கு தான் இந்த ஆன்மீகம். அதால் என்னவோ யார் யாரெல்லாம் கோயிலுக்கே போய் ஆகணும், இப்படியே இருக்கணும் அப்படியே இருக்கணும், அதெல்லாம் வந்து அது ஒரு வகை, அதை அது மேலே போகக்கூடாது. அடுத்தது ஞான யோகத்தில் சமாதி அடைந்தவர்கள் உயர்ந்த ஜீவன் முக்தர், ஈஸ்வரன் அருள் உள்ளது. இங்கு வழிபடுபவர்களுக்கு எண்ணம் நிறைவேறும், சிவன் அருளால் முக்தி பெறுவர். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஞான ஞான யோகத்தில் சமாதி அடைந்தவர் பாம்பன் சுவாமிகள் ஞான யோகத்தில் சமாதி அடைஞ்சிருக்கார். திருப்பூர் சிதம்பரம் சுவாமிகள் ஞான யோகத்தில் சமாதி அடைஞ்சிருக்கார். இந்த மாதிரி ஒரு அருளாளர்களை கரெக்டாக நீங்கள் கவனித்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு அருளாளரை நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது, இப்போ லேட்டஸ்ட் இவங்களாம் பட்டினத்தாரெலாம் பழைய ரொம்ப நாள் இப்போ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. பட்டினத்தார் சமாதி அதுக்கும் பலன் உண்டு. மற்ற இன்னும் எவ்வளோ சமாதி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அருளாளர்களை கண்டுபிடிக்கணும். போகர் சமாதி எத்தனையோ ஆண்டு ஆயிடுச்சு. அகத்திய ச இன்னும் எங்கே இருக்காருன்னு சித்தர் இன்னும் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அதனால் இதில் ஆனந்த பத்மநாப சாமி கோயிலெல்லாம் கூட ஒரு சொ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ச சமாதி லிஸ்ட் வச்சுருக்கேன், இந்தந்த சமாதி இந்தந்த கோயிலில் இருக்குன்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே நமக்கு சென்னையில் இருக்கிறது நான் ரெண்டு பேரை சொல்கிறேன். இங்கே ஒரு சமாதி நேருக்கு நேச்சராக தெரியும். இப்போ இப்போ திருப்பூர் சிதம்பரம் சாமி சமாதி, பட்டினத்தை பாம்பன் சாமி சமாதி நம்ம நேச்சராக தெரியும். இந்த நூற்றாண்டில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி சமாதிகளில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஞான யோகம் பெற்றவங்க அவங்கெல்லாம். அப்போ ஞான யோகம் பெற்றவங்கள அந்த சமாதியில் அவங்க அந்த மாதிரி சமாதி அடைந்தாங்கன்னா அங்கே என்ன நடக்கும்னா, உயர்ந்த ஜீவன் முக்தர் அவங்க அவங்க உள்ளுக்குள்ளர அந்த உயர்ந்த ரொம்ப பலம் பெற்ற சிவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக அங்கே இருக்குதுன்னு இருக்குது. அப் அப்போது அந்த இடத்துல போகும்பொழுது ஈஸ்வரன் அருளும் கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதிரி ஒரு அருளாளர் பாம்பன் சாமி போல சமாதியில், சிதம்பரம் சாமி சமாதியில் இந்த மாதிரி அருளாளர் இடத்துல நம்ம யார் வழிபடுறோமோ நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இது சாமி இந்த மாதிரியெல்லாம் ஆகும் தெரியாமல் என்றைக்கோ எழுதி வச்சது இதெல்லாம். எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு நம்ம சொன்ன இல்லைங்களா, அப்போ எழுதி வச்சிருக்கிறத நான் உங்களுக்கு ஒப்பிச்சுன்னு இருக்கேன். தொண்ணூறாவது கேள்வி பதிலில் சிவன் அருளால் முற்று பெறும், அதை கூட சொல்லுவார். உள்ளே இருக்க அந்த குருவோட ஆன்மாவில் இருக்க அந்த சிவன் அந்த குருவனோட அனுகிரகத்தினால இந்த மாதிரி சஷ்டி தினங்களில் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் மனசில் உள்வாங்கி இந்த மாதிரி மூர்த்தங்க இடங்களை கண்டுபிடிச்சி நீங்கள் வழிபட்டு நீங்கள் மோட்சத்துக்கு வர்றதுக்கு வழி இருக்குது அப்படின்றது சுவாமி சொல்லியிருக்காரு. அது உங்களுடைய சூழ்நிலைப்படி நடக்கட்டும். அடுத்தது மற்ற சமாதிகளில் சித்தி கிடைக்காத. நம்மளுடைய குறுக்கு கேள்வி எப்பவுமே இப்படி இருக்கும். ஏன் இவர் என்ன இதையே சொல்லியிருக்காரு, ஏன் மற்ற சமாதி போனால் கிடைக்காதா அப்படின்னு சொல்லும் பொழுது அது அவரே கேள்வி கேட்டு அவரே அது பதில் சொல்லார். சித்திக்கும் மேற்பட்டதே முக்தி, சித்திக்கும் மேற்பட்டதே முக்தி. முதல்ல அங்கே சித்தியே நடக்காது அப்படின்னு அர்த்தம். ஒன்று அங்கே சித்தி நடந்தால் தானே முக்தி கிடைக்கும். அதனால் குகேசன் அருளும் தரிசனத்தில் என அப்போ அங்கே சித்திக்கு மேற்பட்டது முக்தின்னு சொல்லும் பொழுது அங்கே இல்லைன்னு அர்த்தம். அதாவது மற்ற சமாதியெல்லாம் நீங்கள் சும்மா கும்பிட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் சும்மா இந்த சமாதி அந்த சமாதி இந்த கோயில் அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு ஒரு குரு நல்லா கண்ணு தெரிஞ்ச ஞான குரு இங்கே அருள் கிடைக்கணும் அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அது தகுந்தாலும் ஜனங்க வந்துன்னு இருக்காங்க, அவங்களும் ஏதோ நடக்குது, நம்மளும் அதை பண்ணுவோம் அப்படின்னு வரவங்க இதில் சுப்பிரமணிய வியாசத்து மூலம் வெற்றி பெற போகிறவங்கன்னு அர்த்தம். அடுத்தது குகேசன் அருளும் தரிசனத்தில் எவர் எந்த சாலோகம் எந்த சாமீபம் எந்த சாரூபம் விரும்புகிறார்களோ அதை கொடுப்பார்.